யா அல்லாஹ், நாங்கள் என்ன புண்ணியம் செய்தோம், நீ எங்களை முஸ்லிமான
ஆண் பெண்ணுக்கு பிறக்கச் செய்தாய்.
யா அல்லாஹ், நாங்கள் என்ன நன்மை செய்தோம், நீ எங்களை ஊனமில்லாமல் பிறக்கச் செய்தாய். யா அல்லாஹ், நாங்கள் பாவிகளாக இருந்தும் நீ எங்களுக்கு உணவளிக்கிறாய். யா அல்லாஹ், நாங்கள் தவறுகள் செய்பவர்களாக இருந்தும் நீ எங்கள் மீது இரக்கம் காட்டுகிறாய். இதற்கெல்லாம் மிக மேலாக எங்களை நீ நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினராக வாழச் செய்தாய். அதைவிட மேலாக எங்களுக்கு மறுமையில் நீ ஸ்வர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறாய். அதைவிட மேலாக, அதைவிட எல்லாம் மேலாக ஸ்வர்க்கத்தில் உன்னை எங்களுடைய கண்களினால் காணக்கூடிய பாக்கியத்தை வைத்திருக்கிறாய். அல்லாஹ், இதற்கெல்லாம் எங்கள் வாழ்நாள் முழுவதும் நாங்கள் மண்டியிட்டு சஜிதாவிலே கிடந்தாலும் உனக்கு நன்றி செலுத்த முடியாது. எங்களை உன் கருணையினால் பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், உன்னை அறியாமல் வாழும் எங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு நீ நேர்வழி காட்டுவாயாக. ரஹ்மானே, நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை காக்க கடலை பிளந்தவனே, தொட்டில் குழந்தையாக இருந்த ஈசா நபியை பேசச் செய்தவனே, மீன் வயிற்றில் இருந்த யூனுஸ் நபியை உன் சக்தியினால் காப்பாற்றியவனே, கடும் சோதனைக்கு உட்பட்ட அய்யூப் நபியை உன் கருணையினால் குணப்படுத்தியவனே, என் இரட்சகா, மகத்தான உன்னுடைய பெயரால் கேட்கிறோம். துக்கம், கவலை, நெருக்கடி, வியாதி இவை அனைத்தையும் விட்டு எங்களை காப்பாற்றுவாயாக. நாங்கள் துக்கத்தில் ஆழ்ந்தால் எங்களை மகிழ்ச்சி உடையவர்களாக ஆக்குவாயாக. எங்களுக்கு ஏதேனும் தேவை ஏற்பட்டால் உன்னை அல்லாமல் மற்றவரிடம் எங்களை தள்ளிவிடாதே. நிச்சயமாக நீ எங்களால் தாங்க முடியாத கஷ்டத்தை கொடுக்க மாட்டாய். எங்களை படைத்தவனே, எங்களுடைய வாழ்க்கையை உன்னுடைய கரத்தில் வைத்திருப்பவனே, எங்களுடைய நட்பாக்கியமும் துர்பாக்கியமும் உன்னுடைய கையில் இருக்கின்றன. இறைவா, எங்களுடைய உள்ளத்தை மகிழ்ச்சியுடையதாக ஆக்குவாயாக. இவ்வுலகமே எங்களுக்கு ஒன்று சேர்ந்து நன்மையை செய்ய நாடினாலும் எங்களுக்கென்று நீ எழுதி வைத்ததை தவிர எந்த நன்மையும் எங்களுக்கு கிடைக்காது என்று நாங்கள் ஈமான் கொண்டுள்ளோம். உலகமெல்லாம் ஒன்று சேர்ந்து எங்களுக்கு துன்பம் இழைக்க முயற்சித்தாலும் எங்களுக்கு எதிராக நீ எழுதிய துன்பம் மட்டுமே எங்களை அடையும் என்பதை நாங்கள் நம்புகிறோம். எங்கள் இறைவா, எங்களுடைய உள்ளத்தில் நிறைய தேவைகள் இருக்கின்றன. உன்னை அல்லாமல் வேறு யாரிடமும் அதை சொல்ல முடியாது. எங்களுடைய ரகசியங்களும் எங்களுடைய ஆழ்ந்த மனதில் புதைந்து உள்ளவைகளும் நீ மட்டுமே அறிவாய். எங்களை பற்றி யார் தவறாக நினைத்தாலும், யார் எங்களை ஒதுக்கி வைத்தாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. எங்களை பற்றி எங்களுடைய ரப்பு நீ அறிவாய். எங்களுக்கு அது போதும். நீ எங்களுடன் இருப்பதால் எங்களுக்கு யாரிடமும் எந்த தேவையும் இல்லை. எங்களுக்கு நீ வழிகாட்டு. எங்களுடைய காரியங்களை நீ திட்டமிட்டு நிறைவேற்று. நாங்கள் தவறான வழியில் செல்லும் போது எங்களை நேரான வழியில் திருப்பிவிடு. வாழ்கின்ற காலமெல்லாம் உனக்கு கட்டுப்பட்டவனாக வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுதும் உனக்கு கட்டுப்பட்டவனாக மரணிக்கின்ற பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு. யா அல்லாஹ், நாங்கள் செய்த தவறுகளை மன்னித்து விடு. யா அல்லாஹ், கபருடைய வேதனையிலிருந்து நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியை தருவாயாக. இறைவா, சிறிய பெரிய எல்லா நோய்களை விட்டு எங்களை வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், இறை அச்சத்தையும் பேணுதலையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பிய வழிமுறையில் எங்களை வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தான வழிமுறையில் எங்களை வாழச் செய்வாயாக. மறுமை நாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரையை எங்களுக்கு அருள் தருவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய பிரியத்தையும் எங்களுடைய உள்ளங்களில் நிலைத்திருக்கச் செய்வாயாக. மரண வேதனை, மண்ணறை வேதனையை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. முன்கர் நக்கீருடைய கேள்வி கணக்கை எங்களுக்கு லேசாக்கி வைப்பாயாக. கியாமத் நாளில் உன்னை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் எங்களை நுழையச் செய்வாயாக. கியாமத் நாளில் வெப்பத்தை விட்டும் நரக நெருப்பை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. கியாமத் நாளில் இழிவுகளை விட்டும் எங்களை முஃமினான ஆண் பெண் அனைவரையும் காப்பாற்றுவாயாக. கியாமத் நாளில் உன்னுடைய அர்ஷின் நிழலை எங்களுக்கு இடமளிப்பாயாக. யா அல்லாஹ், சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்கச் செய்வாயாக. உன்னுடைய அருளை கொண்டு எங்களுடைய அனைத்து பாவத்தையும் மன்னித்து எங்களை சொர்க்கத்தில் நுழையச் செய்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ், எங்களது தாய் தந்தையர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய கணவன் மனைவி குழந்தைகள் சகோதர சகோதரிகள் உற்றார் உறவினர்கள் உலக முஃமின்கள் அனைவருடைய பாவத்தையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ வேண்டுமென்றோ திட்டமிட்டோ மறைமுகமாகவோ வெளிப்படையாகவோ ரகசியமாகவோ பகிரங்கமாகவோ சிறிதோ பெரிதோ எப்பேற்பட்ட பாவங்களையும் உனது கருணை பார்வையால் மன்னித்து மேலும் பாவங்கள் செய்யாதவாறு எங்கள் நப்சை பாதுகாப்பாயாக. மறுமை நாளில் எங்களை நல்லடியார்கள் கூட்டத்தில் சேர்ப்பாயாக. யா அல்லாஹ், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எங்கள் உள்ளங்களை உன் மீது திருப்புவாயாக. கண்ணிமைக்கும் நொடி பொழுதில் கூட எங்களை விட்டு பிரிந்து எங்களை தனிமைப்படுத்தி விடாதே. யா அல்லாஹ், நாங்கள் கேட்பதற்கு முன்பாக எங்கள் தேவைகளை நிறைவேற்றுவாயாக. யா அல்லாஹ், எங்களிடம் துஆ செய்ய கோரினார்களே, அவர்களுடைய ஹலாலான துஆக்களை கபூல் செய்து வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களது சொல்லாலோ செயலாலோ பிறர் மனதை கஷ்டம் கொடுத்திருந்தால் அதற்கு பகரமாக அவை அனைத்தையும் அவர்களுக்கு நன்மைகளாக ஆக்கி தருவாயாக. யா அல்லாஹ், எங்களது உறவுகளை கொண்டோ செல்வத்தை கொண்டோ எங்களை சோதித்து விடாதே. யா அல்லாஹ், உலக முஃமின்கள் அனைவரையும் முடிவு நாள் வரை பாதுகாப்பாயாக. உனது மகத்துவம் தெரியாத மாற்று மத சகோதர சகோதரிகளுக்கு நேரான ஹிதாயத்தை வழங்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கும் எங்களுடன் இருப்பவர்களுக்கும் பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ்.
எங்களது உணவும் உடையும் இருப்பிடமும் ஹலாலான முறையில் ஆக்கி தருவாயாக. எங்களை உனக்கு நெருக்கமானவர்களாகவும் உனக்கு பிரியமானவர்களாகவும் மாற்றுவாயாக. யா அல்லாஹ், மரண தருவாயில் கலிமாவை மொழியும் பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், Muhammad nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெருக்கத்தையும் எங்களுக்கு மறுமையில் வழங்குவாயாக. கபரின் அதாபிலிருந்தும் நரக நெருப்பிலிருந்தும் பாதுகாத்து யா அல்லாஹ் எங்களை இந்த புனித ரமலானை அடையச் செய்த இறைவா, உனக்கே புகழ் அனைத்தும். இந்த ரமலானில் அனைத்து அமல்களையும் செய்வதற்கு எங்கள் உடலையும் மனதையும் ராகத்தாக்கி தாயா ரஹ்மானே. எங்களுடைய அமல் உன்னிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட அமல்களாக ஆக்கி அருள் புரிவாயாக. எங்களது ஹலாலான துஆக்களை கபூல் செய்து வைப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.